56 தேசத்து மன்னர்களை அழிக்க வேண்டுமானால் ஆண்டவனை எண்ணி அருந்தவம் இருந்த ஆண்டவன் கையில் இருக்கும் அக்னி வரம் வாங்க வேண்டும் என்று தவம் இருக்கிறான்.
என்று தவம் இருக்கிறான்.
இப்படி தவம் இருந்தான் அல்லவா?
ஆமா,
ஈராறு 12 வருடமாகவே தவம் இருந்தான்.
தவம் இருந்தான்.
தவம் இருந்து ஆண்டவனை வந்து கண்டான்.
சரி,
ஆண்டவனை கண்ட உடனே ஆண்டவா அப்பா உனக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்கிறான்.
கேட்கிறான்.
3 விரலால் முடிக்க வர வேண்டும், ஆள்காட்டி விரலை கொண்டு அழிக்க வர வேண்டும் என்று வரத்தை வாங்குகிறான்.
சரி, வரத்தை வாங்குகிறான்.
நான் தந்த வரத்தை கொண்டு நீதியோடு ஆண்டையானால் அந்த வந்த தந்த வரம் உன்னை காக்குமடா.
ஆமா,
நீதி தவறுந்து ஆண்டையானால், நீ நீதி தவறி ஆண்டையானால் நான் தந்த வரமே உன்னை கொல்லுமடா என்று ஆண்டவன் சிவனார் வரத்தை கொடுக்க, இவன் வரத்தை வாங்கி வருகின்ற போது கண்டார் நாரதமாமுனிவன்.
சரி, வரத்தை கொடுக்க ஆகா,
பொல்லா வரம் வாங்கி போகிறானே வல்லரக்கன், இந்த வரத்தை வைத்து அவனை இங்கே கைலாசத்தை அழிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்கிறான்.
ஆமா, சூழ்ச்சி செய்கிறான்.
ஆண்டவன் தந்த வரம் பொய் வரமா மெய் வரமா என்று ஆண்டவனை சோதனை செய்து பார்த்து விட்டு வா என்று சொல்ல, அப்படியே நல்லது என்று ஆண்டவனை இந்த தந்த வரம் பொய் வரமா மெய் வரமா என்று பரிசோதனை பார்க்க வருகிறான்.
சரி, சொல்ல பார்க்க வருகிறான்.
அந்த வல்லரக்கன் எப்படி வருகிறான் ஐயா?
எப்படி வருகிறான்?
கையை நீட்டி கொண்டு கைலாசம் வருகிறான். அந்த கைலாசோ மாறானையா,
ஆமா, வாரானையா
அவன் கைலாசோ வருவானா
வருவானாய்
வருவானா.
வருவானாய்
அந்த வல்லரக்கன் ராட்சுதந்தா
கைலாசம் வருவானா
ஏ வருவானா.
வல்லருக்கு ராட்சுதனா
ஏ அந்த கைலாசம் வார வேலையே வல்லரக்கன்
வாரவேளை வல்லரக்கன்
வருவதை
வருவதை தான்
கண்டார்கள் தேவாதி.
கண்டார்கள்.
அந்த தேவாதி தேவரெல்லாம் வல்லரக்கன்
தேவாதி தேவரெல்லாம் வல்லரக்கன்
வருவதைத்தான் கண்டதொரு அங்கு கண்டதொரு தேவரெல்லாம் ஓட்டம் ஓட்டமாக ஓடோடி ஓடுவாரா.
வருவதை தான் கண்டதோரு எல்லாம் மாகே வானால்
வல்லரக்கன் தான் பயந்து எல்லோரும் ஓடுவாரா.
பயந்தே வாராள் போதே
எல்லோரும் ஓடும் போது ஈசனும் ஓடுவானா.
வானால்
எல்லோரும் ஓடி சென்று ஒரு நந்தவன தோட்டமாக நந்தவன தோட்டமாக தோட்டமாக மறைவாராயே.
சென்று மாகே மாகே நந்தவன தோட்டமாக
நந்தவன தோட்டமாக
வருவான ஒரு முகமா
ஏ அவன் நந்தவன தோட்டமாக
நந்தவேனை தோட்டமாக
முளைத்து இங்கு இருக்கு வேலை
இருக்கு நல்ல இருக்கும் வேலை
திரு கண்டானே வல்லரக்கன்
கண்டிட்டானே வல்லரக்கன்
எண்ணுவானாயே.
மனமே எண்ணிடுவாள்.
வந்ததொரு தேவர்களோ மூவாதி மூவர்களோ ஒருவரையும் காணலையே எண்ணுகின்ற வேளையிலை இந்த வல்ல அரக்கனை அழிப்பதற்கு எம்பெருமாள் மாயவனை சிவனாரும் நினைப்பாரா?
ஏலாள் ஏலாள் லேயே ஈலே கேட்டாள் வேணை பாராள் ஓயே
சிவனாரும் நினைக்கும் போது எம்பெருமாள் மாயவனா ஒரு பெண்ணுக்கான பெண்ணழகி, பேதமையில் நிறமழகி, கண்ணுக்கான கண்ணழகி, கருங்கூந்தல் நிறமழகி, மோகினி நல்ல பெண்ணை போல பெண்ணை போல எம்பெருமாள் வருவாரே.
வேணை அழகே மலகே அழகே மலையே போலே போலே மோகினி பெண்ணை போலே
பெண்ணை போலே
பெருமாள் வருவானாள். ஏ
அவன் மோகினி பெண்ணை போலே பெண்ணை போலே வடிவம் கொண்டு எம்பெருமாள் ஓடி வந்து எம்பெருமாள் மாயவன் பெண்ணை போலே வடிவம் கொண்டு
போலே கொண்டாள் வந்து. ஆமா
அந்த வல்ல அரக்கனை பலிமறிக்கிறார்.
சரி.
வாணி யாரடா, எங்கிருந்து இங்கு வந்தாய்? நான் ஆண்டவன் இடத்திலே அக்னி வர வாங்கி போகிறேன். என்னை கண்ட ஆண்டவன் கைலாத மாமலை விட்டு எழுந்து ஓடி பயந்து ஒளிந்திருக்கிறார்.
இருக்கிறான்,
நீ யாரவா என்று கேட்கின்ற போது என் பெருமாள் சூட்சமாகவே பேசுகிறார்.
பேசுகிறான்.
நான் மலையரச மகனுக்கு 8வது பிள்ளையாக பிறந்து நேற்று கல்யாணம் அப்ப வீடு போகிறேன் என்று சொல்ல, நீ தகப்பு வீடு போக வேண்டாம், என்னோடு வந்து ஆனால் கைலாத மாமலையிலே இருவேரும் ஈசனும் கிளிகளாக இருக்கலாம் என்று சொல்ல, அப்படி நல்லது என்று உன்னுடன் வர வேண்டுமானால் ஒரு சிறு சத்தியம் வேண்டுமடா.
சொல்ல சொல்ல. என்ன சத்தியம்?
உன் ஆள் காட்டி விரலை கொண்டு அழகாகவே திருநீர் பஞ்சாட்சரம் எடுத்து உன் கண்டத்தில் வைத்து ஒருபோது உன்னை கைவிட மாட்டேன் என்று ஒரு சத்தியம் செய்திருந்தால் உன்னிடம் வென்றிருக்க வருகிறேன் என்று சொன்ன போது அப்படி நல்லது என்று இப்போது நான் சக்தி செய்து தருகிறேன் என்று அழகாகவே வல்லரக்கன் ஒரு புஸ்தாமர குலம் வருகிறான்.
சரி. சொன்ன போது வருகிறான்.
புஸ்தாம குளித்து நீராடி அவன் அழகாகவே திருநீர் பஞ்சாட்சரம் எடுத்து அந்த திருநீர் கையில் எடுத்து
சரி. நீராடி நல்ல கையில் எடுத்தாள், கையில் எடுத்தாள்.
கையில் எடுத்து ஆள் காட்டி விரலை கொண்டு வைப்பானே.
திருநீரு கையில் எடுத்தாள்.
கையில் எடுத்தாயே
ஆள் காட்டி
அவன் காட்டி விரலை கொண்டு
விரலை கொண்டு
தண்டத்திலே வைக்கும் போதே அவன் வாங்கியதோர் மரத்தாலேயே அவன் சிரசத்து தெரிக்குதையா, அவன் சிரசத்து தெரித்திடுமா.
வைக்கும் போது வளர்த்ததாலே தெரிக்குதையாள் இலசங்கே சிரித்திடுவாள்.
அவன் வாங்கிய வரத்தாலே அழகாக எம்பெருமான் வல்லரக்கனை அழித்தார்.
அளித்தா
வல்ல அரக்கனை அழித்து ஆண்டவன் இடத்திலே நான் தான் ஆண்டவா பொல்லா வல்ல அரக்கனை அழித்து விட்டேன், நீங்க கைலாசம் போங்க என்று சொல்ல, நான் கொடுத்த வரம் பொல்லா வரம்.
ஆண்டவா சொல்ல
எந்த வடிவத்தை கொண்டு நீர் அவனை அழித்தீர் அந்த வடிவத்தை நான் பார்க்க வேண்டும், அந்த வடிவத்தை காண வேண்டும் என்று சொல்ல, அந்த வடிவத்தை நீர் கண்டீரானால் என் தங்கைக்கு பங்கு வந்தால் வரும், அந்த கோலத்தை நீர் காண வேண்டாம் அத்தா, கைலாசம் போங்க என்று சொல்லுகின்ற வேளையிலே என்ற விதமாக அந்த சுருவத்தை எடுத்தால் தான் கைலாசம் போவி என்று சொல்ல, மீண்டும் என் பெருமாள் அழகாவே மோகினி வடிவமாக நிற்கின்ற போது ஆண்டவன் பார்வதி விட பேர் அழகோடு இருக்கிறாளே என்று எம்பெருமாள் என்று எண்ணாமல் அழகாக எம்பெருமாள் மாய மோகினி என்று நினைத்து ஆண்டவன் சிவபெருமானவனை கட்டி நல்ல தழுவுவாராயே,
பார்க்க வேண்டும் அல்லவா? சரி. அத்தான் வேலையிலை ஆமா போது பெருமாள் தழுவானாள்
அவனை கட்டி நல்ல தழுவுவாராயே, ஏ தழுவுவாராயே.
தழுவானாள் தழுவானாள்
ஆண்டவன் தான் சிவபெருமான
கட்டி நல்லே தழுவானாள்
தழுவுவாராயே.
காமவெள்ளம் பெருகிடுவாள்.
அங்கு கட்டி நல்ல தழுவும் போது
தழுவும் போது
காமவல்லோ பாயுதையா, காமவல்லோ
காமவெள்ளம் பாயுதையாள் காமவெள்ளம் பாயும் போது அவ வந்து
பாயும் போது காமிருந்து ஒழுகுதையா.
ஒழுகிடுமாள்.
இதை கண்டானே
கண்டானே எம்பெருமாள்
எம்பெருமா அது வலதுகரோ ஏந்துவாராய் ஏந்துவாராய் அச்சென்று எறிவாராய்
ஏந்துவாராள் ஏந்துவாராள் வலதுகராள் ஏந்துவாராள்
ஏந்துவாராய்
அச்சென்று எறிந்திடுவாயே.
அச்சென்று எரியும் போது
எரியும் போது
அந்த பம்பை கரை ஓரத்திலே
கம்பக்கரை ஓரத்திலே அரிக்கு நல்லே சிவனுக்கு தான் நடுவுதித்து
அரிக்கு நல்ல சிவனுக்குந்தா நடுவுதித்தே, அரிக்கு நல்ல சிவனுக்குந்தா சிவனுக்குந்தா ஏன் நடுவுதித்து ஐயன் பிறந்து மாறானே
சிவனுக்குந்தான் சிவனுக்குந்தான் அரிக்கு நல்லே சிவனுக்குந்தான்
சிவனுக்குந்தா.
நடுவுதித்து ஐயன்தானே.
ஐயோ பொன்னாலே பூநூலா
பூநூலால் காவி வேட்டி சிரசு வேட்டி பச்சை மணி துளசி மணி மாலையோடு மார்பதியிலே மணிகளோடு
காவி வேட்டி சிரசி வேட்டி துளசி மணி துளசி மணி மாலையோடு மார்பதியிலை மணிகளோடு அரிக்குணல்லே சிவனுக்குந்தாயே சிவனுக்குந்தாயே நடு உதித்த ஐயன் சாஸ்தாவாயே
சிவனுக்கு தான் சிவனுக்கு தான் நடுவுள்ளே சிவனுக்குமாள்
சிவனுக்குந்தாயே.
நடுவுதித்து ஐயன் தானே.
ஏ ஹரிக்கும் சிவனுக்கும் நடுகால் உதித்த பங்குனி மாதம் பலம் பெருகும் நாளையிலை உத்திர நட்சத்திரத்தில் பௌர்ணமி திரியிலை ஹரிக்கும் சிவனுக்கு நடுவுதித்து ஐயன் சாஸ்தா பிறந்தார். சாஸ்தா பிறந்து வருகிறார். சாஸ்தா பிறந்த.